Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் டென்த், பயிற்சி ஒன்றில் ரெண்டு. பயிற்சி ஒன்றில் ரெண்டில் இப்போ ரெண்டாவது சம் பார்க்க போகிறோம். A equal one two three four போய்கிட்டே இருக்கு, நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்கு. மற்றும் ஆர் என்ற உறவு ஏயின் மீது ஓர் எண்ணின் வர்க்கம் என வரையறுக்கப்பட்டால் ஆரை ஏ இன்ட்டு ஏயின் உட்கணமாக எழுதுக. மேலும் ஆருக்கான மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் காண்க கொடுத்துருக்காங்க. இப்போ ஏயினுடைய உறுப்பு கொடுத்துருக்காங்க, ஒன்றுல இருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும். அதுக்கு முதல்ல நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஒவ்வொரு எண்ணுக்கும் வர்க்கம் கண்டுபிடிக்கணும் முதல்ல, அந்த ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் தான் ஏ இன்ட்டு ஏ, ஆறுனுடைய ஏ இன்ட்டு ஏனுடைய உட்கணத்தை கண்டுபிடிக்கணும். இப்போ முதல்ல அதுக்கப்புறம் மதிப்பகம் கண்டுபிடிக்கணும், வீச்சகம் கண்டுபிடிக்கணும். இவங்க என்ன கொடுத்துருக்காங்க? முதல்ல ஏயினுடைய கன உறுப்பு. அதுக்கு முதல்ல இப்போ நம்ம வர்க்கம் கண்டுபிடிக்க போகிறோம். வர்க்கம் கண்டுபிடிக்க இப்போ நான் எழுதுறேன் பாருங்க, தீர்வு. இப்போ முதல்ல நம்பர் ஒன் இருக்கா? ஒன்றுனா இப்போ வர்க்கம் ஒன் ஸ்கொயர்ட் சீக்வால்ட் ஒன். ஒன்னே ஒன்னையும் பெருக்குனா ஒன்று தான். அடுத்து ரெண்டாவது நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு. டூ ஸ்கொயர்ட் வர்க்கம் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. அடுத்து மூன்று, த்ரீ ஸ்கொயர்ட் மும்மூணா ஒம்பது. அடுத்து ஃபோர், ஃபோர் ஸ்கொயர்ட் நாங்க நாங்கா பதினாறு. இப்படியே நமக்கு என்னது போய்கிட்டே இருக்கும். அடுத்து ஃபைவ் ஸ்கொயர்ட் இருபத்தி அஞ்சு. சிக்ஸ் ஸ்கொயர்ட் ஆறு ஆறா முப்பத்தாறு. இது ஐயஞ்சா இருபத்தஞ்சு, ஆறு ஆறு முப்பத்தாறு. வர்க்கம்னா என்ன தெரியுமாம்மா? அதே நம்பரால் பெருக்கணும். இப்போ ஒரு நம்பர் கொடுத்து அதனுடைய வர்க்கம் கேட்டாங்கன்னா அதே நம்பரால் போட்டு பெருக்கிறது தான் வர்க்கம். இப்போ ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, மூணு இன்ட்டு மூணு ஒம்பது, நாலு இன்ட்டு நாலு பதினாறு, அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சி, ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தாறு. இப்போ சில நம்பர் நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. நம்ம ஆறு வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம் வர்க்கம். இப்போ இது ஏ கன உறுப்புகளுடைய வர்க்கம். அடுத்து என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா? ஆர் ஆறு வந்து ஏ இன்ட்டு ஏ கேட்டிருக்காங்க. ஆறுனுடைய ஏனுடைய உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ இன்ட்டு ஏ ஆர் உறுப்பு வந்து என்ன வந்திருக்கு தெரியுமா? இப்போ கவனிங்க, கன அடைப்பு. இப்போ முதல்ல என்னது? ஒன்னுடைய வர்க்கம் வந்து ஒன்று. அடுத்து ரெண்டினுடைய வர்க்கம் என்னது? நாலு. மூணுடைய வர்க்கம் ஆறு, சாரி மூணுடைய வர்க்கம் ஒம்பது. நாலுடைய வர்க்கம் பதினாறு. அஞ்சினுடைய வர்க்கம் இருபத்தஞ்சி. ஆறுனுடைய வர்க்கம் முப்பத்தி ஆறு. இப்போ இதெல்லாம் என்ன எழுதியிருக்கோம்? ஏ இன்ட்டு ஏ, ஏனுடைய உறுப்புகள் எழுதியாச்சு. இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? ஆறின் மதிப்பகம்.
ஆறின் மதிப்பகம் வீச்சகம் கேட்டிருக்காங்களா? இப்போ நம்ம என்ன எழுதியிருக்கோம்? இப்போ ஒவ்வொன்றுக்கும் வர்க்கம் கண்டுபிடிச்சிட்டோம். வர்க்கம் கண்டுபிடிச்சதுக்கு அந்த நம்பருடைய வர்க்கமும் சேர்ந்து எழுதியிருக்கோம். அதான் ஏ இன்ட்டு ஏ. இப்போ மதிப்பகம் கேட்டிருக்காங்க. மதிப்பகம் வந்து என்ன தெரியுமா வரும்? ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. இது வந்து என்னது? மதிப்பகங்கிறது வந்து ஏயினுடைய கன உறுப்புகள். அடுத்து ஆறினுடைய வீச்சகம். வீச்சகம் வந்து என்னன்னா, இப்போ நம்ம ஏற்கனவே ஏயினுடைய உறுப்புகளுக்கு கண வர்க்கம் கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? அதை தான் நம்ம எழுதணும். இப்போ ஒன்னுடைய வர்க்கம் ஒன்று, ரெண்டுனுடைய வர்க்கம் நாலு, மூணுடைய வர்க்கம் ஒன்பது, நாலுனுடைய வர்க்கம் பதினாறு, அஞ்சினுடைய வர்க்கம் இருபத்தைந்து, ஆறுனுடைய வர்க்கம் முப்பத்தி ஆறு. ம் இப்போ இதுதான் என்னது? வீச்சகம். இப்போ என்ன கேட்டிருந்தாங்க? முதல்ல வர்க்கம் கேட்டாங்க, வர்க்கம் கண்டுபிடிச்சாச்சு. ஏ இன்ட்டு ஏ கேட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஆறின் மதிப்பகம் அதனுடைய உறுப்பு, வீச்சகங்கிறது அதனுடைய வர்க்கம். இதுதான் இந்த சம்மோட ஆன்சர்.